Hi friends, welcome to Kurinji dot com. ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதுங்க, ஒரு மாதத்துக்கு நமக்கு குழம்பு பிரச்சனையே இருக்காது. நல்லா சூப்பராக சுவையான ஒரு ஆந்திரா தேங்காய் பொடி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, காரத்துக்கு தேவையான அளவுக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுக்கிறீங்கன்னா எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு, அந்த பருப்பெல்லாம் பாதி வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கேன். புளியில் அந்த விதை கோது இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் கம்மியாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வந்து முருகி உடையிற பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. இதை இறக்க போகும்போது மட்டும் ஒரு பத்து வெந்தயம், இந்த வாசனைக்காக மட்டும்தான் அந்த வெந்தயம் சேர்க்கிறோம். வெந்தயம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா போதும், அந்த சூட்லேயே அது வறுபட்டுடும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். லைட்டான அந்த ஒரு பத்து வெந்தயம் சேர்த்து நீங்கள் பொடி பண்ணும்போது அந்த பொடியோட வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும், சூடு ஆறட்டும், ஆறுற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க. நீங்கள் இட்லி தோசை ஊற்றிட்டு அந்த தோசைக்கு மேலே இந்த பொடியை தூவி சர்வ் பண்ணாலும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நான் இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கும்போது இந்த மாதிரி வரும், கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிப்புக்காக கடாயில் திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்து வேர்க்கடலை நல்லா பாதி வறுபட்டு வரட்டும். இது பச்சை வேர்க்கடலைங்க, அதனால் ஃபஸ்ட்டே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை பாதி வறுபட்டதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஆறு பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், தோலோடே தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த டைமும் ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த டைமில் மிளகாய் சேர்க்கறதுனால சேர்க்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இந்த கடாய் சூட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பொடி உதிரி உதிரியாக ஆகிடும்.
இப்போ தேங்காய் வந்து நம்ம பச்சையாக அரைச்சதுனால கொஞ்சம் அந்த ஒட்டி ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லைங்களா, இது அந்த கடாயோட சூட்லேயே நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். அதுக்கப்புறமா இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா சாதம் வடிச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியை தூவி நல்லா கலந்து கொடுத்தாலும் போதும். இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் அப்பளம், வத்தல் இது கூட சர்வ் பண்ணாலே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு திடீர்னு ஏதாவது குழம்பு பிரச்சனை, குழம்பு வைக்கல அப்படின்னா கூட இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், நம்ம சமாளிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த தேங்காய் பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.